முதல்ல வைகாசி மாத துவக்கத்தில் மேச ராசிக்கு என்ன கிரகணிகள் இருக்கு மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அந்த பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன தான் பார்க்க போறோம் அப்படி பார்க்கும்போது வைகாசி மாத துவக்கத்தில் மேச ராசிக்கு என்ன கிரகநிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ராசிக்குள்ளேயே புதன் சுக்கிரன் புதன் திக்பலமாக இருக்கிறாரு சுக்கர பகவானும் இரண்டு ஏழுக்கு அதிபதி சுக்கரன் உங்க ராசிக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியனும் குருவும் இணைவு ஆமாங்க வைகாசி ஒன்னாம் தேதி சூரியன் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவாரு ஐந்தாம் அதிபதி இரண்டாம் பாவத்துல இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் கூட குருவும் இணைகிறதுனால அங்கே சிவராஜோகம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் லாபஸ்தானத்துல ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரையஸ்தானத்துல செவ்வாயும் ராகுவும் இணையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கிரக தான் இந்த மாதமானது துவங்குது மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரக பயிற்சிகள் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா வைகாசி மாதம் ஆறாம் தேதி பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிசப ராசிக்குள்ள சுக்கர பகவான் பயிற்சி ஆகிறார் அதாவது உங்களுடைய தனஸ்தானத்திற்கு அதிபதி தன்னுடைய வீட்டிற்கு பயிற்சி ஆகிறார் சுக்கரன் அங்கு ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு காலம் சுக்கரன் முழுக்க பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு அடுத்ததா வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி ராசிக்குள்ள புதன் பயிற்சி ஆகிறார் இதுவரைக்கும் திக்பலமா இருந்த கிரகம் முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்துக்குள்ள புதன் பயிற்சியாக கூடிய ஒரு சூழல் அதே போல வைகாசி பத்தொன்பதாம் தேதி ரொம்ப ரொம்ப முக்கியமான பயிற்சி அதாவது மேச ராசிக்குள்ள உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வர்றாருங்க ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அப்போ செவ்வாய் பலம் அடையக்கூடிய ஒரு சூழல் செவ்வாய் பலமாயிட்டாங்க என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கறத பார்ப்போம் உங்களுடைய ராசி அதிபதி பலம் பெறக்கூடிய ஒரு சூழல் ராகுவியெல்லாம் கடந்து பலமாகறாரு வைகாசி முப்பதாம் தேதி வைகாசி முப்பதாம் தேதி சுக்கர பகவான் ரிஷபராசியிலிருந்து சுக்கர பகவான் மறுபடியும் மிதுன ராசிக்கு பயிற்சியாக கூடிய ஒரு சூழல் பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அடுத்ததா இந்த மாத இறுதியில வைகாசி முப்பத்தி இந்த மாதம் வைகாசி முப்பத்தி நாட்கள் இருக்குது வைகாசி முப்பத்தி ரெண்டாம் தேதி பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்காங்க மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார் இருந்து அங்க புதன் ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழல் அப்போ இந்த மாதத்துல வைகாசி ஆறாம் தேதியிலிருந்து வைகாசி முப்பதாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கர பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல முழு பலம் அடையக்கூடிய ஒரு சூழல் இதனால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது தான் விரிவாக பார்க்க போறோம் கூடவே சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வைகாசி ஒன்றாம் தேதி ரிஷபராசிக்குள்ளே போனார்னா இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தான் இருக்க போறார் ஸோ இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக அமர்வுகள் இதனால என்னென்ன நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிறத பார்க்க போறோம் முதல்ல ஒவ்வொரு கிரகமா பார்த்துட்டு வருவோம் ஏன்னா ஒவ்வொரு கிரக கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது உங்களுக்கு தனித்தனியா பலன்கள் கிடைச்சிடும் கூடவே நான் சொல்லக்கூடிய கிரகங்களுடைய தசா புத்திகள் உங்களுக்கு நடந்துட்டு இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் முழுமையா அனுபவிப்பீங்க அதுல மாற்றம் இல்லை அதை கண்டிப்பா அவங்களால உணர முடியும் ஓகே இப்ப சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யுது அப்படிங்கிறத பாப்போம் உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதி சூரிய பகவான் அதாவது குழந்தை ஸ்தானத்திற்கு சொல்லக்கூடிய அமைப்பு பேர்புகள் அந்தஸ்து அமைப்புகளை சொல்லக்கூடியது மேல் படிப்பை சொல்லக்கூடிய கிரகம் காதல் விவகாரங்களை சொல்லக்கூடிய கிரகம் மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் உங்களுடைய திட்டங்களை சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து உட்கார சோ ஒரு திரிகோணாதிபதி பணபரஸ்தானத்தை வந்து அமரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்ல விஷயம் இப்போ இங்க என்னன்னா பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தட்டுப்பாடுகள் முதல்ல உங்களுக்கு குறைவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார் ஆனா நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க கையில எவ்வளவு காசு வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும் நீங்க என்னதான் மறைக்கணும்னு நினைச்சாலும் மறைக்க முடியாது கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும் அந்த அந்த ஒரு மாசம் மட்டும் தெரிய வர்றதுக்கு ஒரு வாய்ப்புகளை சொல்லுது குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தகராறுகள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆவதை உங்களால் பார்க்க முடியும் கண்டிப்பா ஆவதை பார்க்க முடியும் அதே போல் காதல் அமைப்புகள் ஏதாவது இளைஞர்கள் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய காதல் குடும்பத்துக்கு ஏதோ ஒரு வகையில் தெரிவதற்கு நீங்களே காரணமாக ஆகிவிடுவீர்கள் தான் அந்த விஷயம் உங்க குடும்பத்துக்குள்ள தெரியுது குடும்பத்து நபர்களுக்கு உங்களுடைய காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரியும் அதே போல் உங்க மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை உங்க குடும்பம் ஏற்றுக்கும் ஆமா அவர் சொல்றதுக்கு சரி கரெக்டான ரூட்ல போயிட்டு இருக்கா நம்மளும் சப்போர்ட் பண்ணோம் அப்படின்ட்டு உங்களுடைய திட்டங்களுக்கு உங்களுடைய செயல்களுக்கு உங்களுடைய குடும்பத்தினுடைய சப்போர்ட் பேக்கண்டா இருந்துட்டே இருக்கும் எவ்வளவு நல்ல விஷயம் அது இப்போ அப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்போ வருமான ரீதியாக இருந்து வந்த தடைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லிட்டேன் இந்த காலகட்டம் என்ன பண்ணணும் அப்படின்னா பேச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும் அந்த பேச்சுல ஈகோ தென்படும் என்னால் மட்டும்தான் முடியும் நான் தான் அப்படிங்கிறது சோ அந்த விஷயத்தை மட்டும் இந்த மாதம் செய்ய வேண்டாம் கோபதாபங்கள் வரும் பேச்சுல அவசரப்பட்டு பேசிடுவோம் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டு போட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படுவோம் அதெல்லாம் இருக்கும் ஆனால் சொன்ன வாக்க காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் பூரணமாக இருக்கும் அதை செய்தும் காட்டுவீங்க பிரச்சனையில உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு சரியான வார்த்தைகளை பேசும்போது அது நல்ல மதிப்பா உங்களுக்கு நல்ல பெயரை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பு இது வரைக்கும் ஏதாவது தவறான பழக்க வழக்கங்கள் இருந்துட்டு இருந்த உணவு முறைகள்ல அப்படின்னா இந்த மாதம் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான வழிகளை செய்யறதுக்கு உண்டான ஒரு சூழலுக்குள்ள நீங்க வந்துடுவீங்க வெளியே வந்துடணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்துடும் அது அது மாதிரியான ஒரு மனநிலைமை உங்களுக்கு வந்துடும் அதில் மாற்றமில்லை மூன்றாவதாக மூன்றாவதாக குடும்ப உறவுகள் குடும்பத்தில் ரொம்ப முக்கியமான நபர் தந்தைஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபருக்கு ஒரு நல்ல ஒரு மூவான் நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுடைய பெயரை முன்வைத்து அது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக காட்டப்படுகிறது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா தந்தை வழியாகவும் மாமனார் அப்படிங்கிற உறவு வழியாகவும் தேவையான பொருளாதார உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது சோ அது ஒரு நல்ல விஷயம் இவங்க மூலயமா நம்மளுக்கு காசு பணம் கிடைக்குது அதே போல கவர்மெண்ட் லோன் கேட்டுட்டு இருக்கிறோம் இல்ல ஒரு ஸ்காலர்ஷிப் இருக்குது இல்ல இந்த மாதிரி அரசு வெகுமானம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல்கள் இருக்கு அதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கும் கிடைக்காம இருக்குதுன்னா இப்போ அதுக்குண்டான எஃபோர்ட்டை கொஞ்சம் ஜாஸ்தி போடும்போது கண்டிப்பாக கண்டிப்பா கிடைக்கும் அதுக்கு ஒரு அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட நபர்களுடைய உதவி கிடைப்பதற்கு சூழல்களை சொல்லுது சூரியன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான் சூரியன் குருவோட சேரும்போது அங்க சிவராஜயோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படுது ஆனா சூரியன் குருவை நெருங்க நெருங்க குரு அஸ்தமனம் ஆவார் குரு அஸ்தமனம் ஆவார் அப்போ தனக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் தனக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் அதெல்லாமே சேவிங்ஸாக பண்ண முடியும் ஆனால் இருந்தாலும் பத்தில் அப்படிங்கிற ஒரு மன தாங்கள் தான் இருக்கும் ஏன்னா அந்த குரு அஸ்தமனம் ஆயிடுறார் லாபாதிபதி அஸ்தமனம் ஆயிடுறார் அப்படிங்கும்போது லாபங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் போதுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் திருப்தி அடைய மாட்டோம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லுது சப்போ இருக்கிறத கிடைச்சதை வச்சு திருப்தி அடைந்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லுது கவனம் வேணும் அதில் மற்றபடி வருமானம் வராமல் போகாது கவலைப்படாதீங்க கண்டிப்பாக வரும் பெரியவர்களுக்கு வயது மூத்தவங்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்துன்னா அதெல்லாம் ரெடி ஆகும் கண் சம்மந்தமான பிரச்சனைகள் ரெடியாகும் சரியான மருத்துவர் கிடைப்பாங்க சரியான மருத்துவம் எடுத்துக்குவீங்க கண்டிப்பாக அது ரெடி ஆகும் அது நல்ல ஒரு விஷயம் சூரியன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறது தொண்ணூறு சதவீதம் நன்மைகளை தருகிறது மாற்றம் இல்லை ஓகே அடுத்ததான் சுக்கர பகவான் சுக்கரனை பத்தி ரொம்ப முக்கியமா பார்க்கணும் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு சுக்கரன் பயிற்சி ஆயிட்டார்னா பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல தான் இருக்க போறாரு சுக்கர பகவான் ரிஷபத்துல ஆட்சி பலம் அடைறாருங்க பலமடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்ப அந்த சுக்கரன் பலம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா மேச ராசிக்கு இரண்டாம் இடம் தனம் வாக்கு குடும்பம் பொருளாதாரம் பழக்க வழக்கம் குடும்பம் இது எல்லாமே பலமடைய போகுது ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது நண்பர்களை சொல்லக்கூடியது தினமும் பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்களை சொல்லக்கூடியது வெளியூர் வெளிமாநில பயணங்களை சொல்லக்கூடியது வியாபாரத்தை சொல்லக்கூடியது இப்படி இந்த முக்கியமான சில விஷயங்களை உள்ளடக்கம் பண்ணி இருக்கக்கூடிய ஏழாம் பாவத்திற்கு அதிபதியான சுக்கரன் பலம் அடைகிறாரு அப்போ நல்லா பாருங்க வியாபாரம் இருக்கீங்கன்னா வியாபாரம் நல்லபடியா போக போகுது அதுல நல்ல வருமானம் கிடைக்க போகுது எண்ணிக்கை அதிகரிக்க போகுது அது முக்கியமா பெண் வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது நல்ல விஷயம் இரண்டாவது பார்த்துட்டிங்கன்னா வாழ்க்கை துணை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஆயிரம் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் தருவார்கள் உங்களுக்கு தர்றாங்களா இல்லையா அப்படிங்கிறது ரெண்டாவது ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அப்படிங்கிற செவ்வாய் ராகுட போய் உட்காந்துருக்கார் கொஞ்சம் பிடிவாதம் காட்டிட்டு தான் இருக்க போறோம் நம்ம எப்பத வரைக்கும் அந்த பிடிவாதம் இருக்குன்னா ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி வரைக்கும் அந்த பிடிவாதம் இருக்கும் அதுக்கப்புறம் தான் நம்ம ரியலைஸ் பண்ணுவோம் ஸோ அது வரைக்கும் உங்ககிட்ட பேசுறாங்களே பேசிட்டு குடும்பத்துக்காக உங்க வாழ்க்கை துணை இருந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ஏன்னா சுக்கரன் பலமாயிரார் சுக்கரன் பலமாயிடுறார் அப்போ கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் அன்யூனியம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சாலும் குடும்பத்துக்காக குடும்ப வளர்ச்சிக்காக அவங்க இருக்க போறாங்க அதில் எந்த தொந்தரவுகளும் இல்லை பிரிஞ்சே இருந்தாலும் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த சுக்கர பயிற்சியை ஏற்படுத்தி தருது அப்படிங்கிறத சொல்லலாம் ரெண்டாவதா நண்பர்கள் நண்பர்கள் மூலமாக தேவையான நேரத்தில் தேவையான சூழலில் உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது வாழ்க்கை துணையிடமிருந்து வர வேண்டிய பணம் அவர்கள் மூலமாக கிடைக்க கிடைக்க வேண்டிய பண உதவிகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது பேச்சில் அவ்வளவு இனிமை தென்படும் அதே நேரத்தில் சூரியன் அங்கே இருக்கிறதுனால சுற்று கோபமான பேச்சுகளும் இருக்கும் அதையெல்லாம் பேசி போட்டு மனசை ஆத்துறதுக்காக அவங்ககிட்ட போய் நல்லா சமூகமா பேசுறதுக்கு அமைப்பு கோபத்தை முழுசா குறைச்சுக்கும் தேவையில்லாத அந்த ஈகோவான பேச்சுக்களை நிப்பாட்டுறது போதும் ஏன்னா சுக்ரன் அங்க வந்துட்டாருங்க போது உங்க மேல தவறு இல்ல அப்படின்னாலும் அடுத்தவங்க மனசு அதை காயப்படுத்தும் நம்மளும் ரியலைஸ் பண்ணி மறுபடியும் போய் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதோ இல்லை நம்ம கொஞ்சம் அப்செட்டா ஆகுறதோ அதுக்கான அமைப்புகள் எல்லாம் இருக்குது அதனால கொஞ்சம் நாவடக்கம் மட்டும் பாத்துக்குங்க பொருளாதார ரீதியாக ஏதாவது தடைகள் இருக்குமானா கண்டிப்பா இல்ல இரண்டாம் அதிபதி நல்ல பலத்தலோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும்போது வர்ற வருமானத்தை நம்ம சேமிக்கிறதுக்கு உண்டான வழிகளை அந்த சுக்கர பகவான் ஏற்படுத்தி தந்துடுவார் அது பிரச்சனை இல்லை ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய குழந்தைகள் இந்த புதுசா ஏதாவது படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய குழந்தைகள் அதாவது இப்போ சம்மர் ஹாலிடே இல்லைங்களா அப்ப அவங்கள ஏதாவது படிக்க வைக்கலாம் எக்ஸ்ட்ராவாக ஒரு யோகா படிக்க வைக்கிறதோ இல்லை கம்ப்யூட்டர் கோர்சஸ் ஏதாவது படிக்க வைக்கிறதோ இல்லை கராத்திலம்போ அந்த மாதிரி ஏதாவது புதுசாக ஒரு நாலேஜான விஷயத்தை கத்துக்கிறதுக்கு செஸ் கத்துக்கிறதுக்குன்னா வாய்ப்புகள் இருக்குன்னா கண்டிப்பாக உண்டு நல்லாவும் கற்றுக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது பழக்க வழக்கங்கள் நல்ல மாறுதல்கள் உண்டாகும் அப்படிங்கிறத சொல்லுது குடும்பத்துக்குள்ள யாராவது ஒருத்தருக்கு ஒரு சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகளுக்கு உண்டான பேச்சுவார்த்தை வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது குடும்பத்தில் இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் பிரிவினைகள் இருந்ததுன்னா எல்லாரும் ஒன்னு கூடி ஒரு திருவிழாக்கோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக எல்லாரும் ஒன்னு கூடி சந்தோஷமா இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளையும் இந்த காலகட்டம் சொல்கிறது சுக்கரன் அப்படி ஒரு வேலையை செய்ய போறாரு அப்போ குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும் கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும் மற்றபடி நிறைய நன்மைகள் இருக்குது வாடிக்கையாளரை இன்னைக்கு அதிகரிக்கும் வியாபாரம் அதிகரிக்கும் வியாபாரத்தில் நல்லா வருமானத்தை பார்க்க முடியும் வெளியூர் வெளிமாநில பயணங்கள் ஏதாவது மேற்கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா அதுக்குண்டான முயற்சிகளை செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும் ஆனால் குடும்பத்தோட வெளியில் இப்போது ராமேஸ்வரம் போகிறோம் திருப்பதி போகிறோம் குடும்பத்தோடு போயிட்டு வரோம் திருச்செந்தூர் போகிறோம் அப்படின்ற பிளான் இருக்குது அப்படின்னா குடும்பத்தோடு போகும்போது ஒரு கும்பலாக போகும்போது அது உங்களுக்கு சீக்கிரம் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகளை இந்த மாதமே கொடுத்துருது ஸோ அப்படி ஒரு நல்ல விஷயத்த இந்த மாதம் சுக்கர பகவானினுடைய பயிற்சி உங்களுக்கு செய்யுது அடுத்ததாக பதினெட்டாம் தேதி அதாவது வைகாசி பதினெட்டு முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டத்தில் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்குள்ள திக்பலமா இருந்த கிரகம் ராசிக்குள்ள இருக்கார் அப்படிங்கும் போதே வந்து கடன் நோய் எதிர்ப்புகள் அப்படிங்கிற ஆறாம் இடத்த அதிபதி ராசியை நோக்கி வர்றார் அப்படிங்கும் போது இது ஒரு கொஞ்சம் நெகட்டிவான விஷயம்தான் அங்க வந்து பலமாகறாரு அப்படிங்கிறது நோய்கள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு எதிர்ப்புகள் தேடி வரக்கூடிய அமைப்பு எடுத்த முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் சற்று பின்னடைவை சந்திக்குதோ எதிர்ப்புகள் அதிகரிக்கிறாங்களோ எதிர்ப்புகளால தான் அந்த பின்னடைவுகள் இருக்குதோ ஹந்திஷ்டி ஓமல் இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு அதிகரிச்சுட்டு இருக்குதோ எந்த ஒரு காரியமும் தடையாம மெதுவா நகர்ந்துட்டு இருக்கோ அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இருக்கும் ஆனால் குழந்தைகள் நன்னா படிப்பாங்க படிக்க படிப்பு விஷயத்துக்கு இது தடையை செய்யவதில்லை வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இது தடையை செய்வதில்லை சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இது கொஞ்சம் தடையை கொடுக்குது அப்படிங்கிற சொல்லுது படிப்பு வேலை திருப்தியாக இருக்கும் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கடன் நோய் எதிர்ப்பு அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்கிறது ஆனா அது எல்லாமே மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதனும் அவங்க திக்பலமாக இருக்கிறார் அப்படிங்கும்போது போது உங்களுடைய சுய முயற்சியால் சுய சிந்தனையால் உங்களுடைய தைரியத்தால் எதிர்கொண்டு அதை எல்லாமே துவம்சம் பண்ணிடுவீங்க அதை ஜெயிச்சு வந்துடுவீங்க முதல் நாட்கள் அதுக்கப்புறம் அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய இகம் இரண்டாம் பாவத்துக்கு நகர்றாரு முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு புதன் வராரு அப்போ இது வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்த கடன் ஒரு கவர்மெண்ட் லோன் கேட்டிருக்கீங்க அது லோன் கிடைக்காம போயிட்டு இருக்கு அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்துகிட்டே இருக்கும் நடக்கல சேங்ஷன் ஆக மாட்டேது அப்படின்னு தள்ளி தள்ளி போயிட்டு இருந்ததுன்னா கரெக்டாக பதினெட்டாம் தேதிக்கு மேல அதாவது வைகாசி பதினெட்டு முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேல அந்த லோன் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் லோன் சேங்ஷன் ஆகி கையில அமௌண்ட் வந்து நிக்கிறதுக்குன்னா வாய்ப்புகளை சொல்லுது அதே போல இஎஸ்ஐ பி இந்த மாதிரி ஏதாவது லோன் ட்ரை அப்படினால அப்படின்னா எந்த அமைப்புகளில் பதினெட்டாம் தேதிக்கு மேல வீக்ல இருந்தே உங்களுக்கு அது ஸ்டார்ட் ஆயிடுது கிடைச்சிருது கைக்கு அதுக்குண்டான முயற்சிகளை எடுத்தா போதுமானது அந்த அமைப்புகளை சொல்லுது அதே போல இந்த ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து உங்களுடைய இளைய சகோதரத்துக்கு தேவையில்லாத மருத்துவ செலவுகள் அவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலை கொடுக்குது தேவையில்லாத செலவுகளை கொடுக்குது அப்படிங்கிற சொல்லுது உங்கள் இளைய சகோதரத்தினுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கையில கொஞ்சம் முன்பின் முரண்களை சந்திக்க வேண்டிய ஒரு சொல் சண்டை சச்சரவுகள் உங்களுடைய இளைய சகோதரனுடைய திருமண வாழ்க்கையில வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதே மாமனார் அப்படிங்கிற உறவுக்குமே சில நேரங்களில் மருத்துவ செலவில் கொடுக்க வேண்டியதற்கு கொஞ்சம் ஹெவியாவே வர்றதுக்குண்டான ஒரு சூழல்களையும் சொல்கிறது கொஞ்சம் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திக்க வேண்டிய ஒரு சூழல் உங்களுடைய சுய ஜாதகத்தில் முதலனுடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த நான் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு வீரியம் அதிகம் அப்படி இல்லை எனக்கு முதனோட தசா நடக்கலைன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுடலாம் ரிலாக்ஸ்டாக இருக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அடுத்தது ரொம்ப முக்கியமான கிரகம் யாருன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு உள்ள வரப்போறார் பயிற்சி ஆகிறார் எப்போ ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி பயிற்சி ஆகிறார் நீங்க முழு பலம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் உங்க ராசிக்குள்ள வந்துட்டாருன்னா காங்கிரா ஸ்ட்ராங்காக இருக்க போறீங்க அப்போ அஷ்டமாதிபதி உதய ராசியை நோக்கி வருது அப்படிங்கும் போது அதனால பிரச்சனைகளா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது இது வரைக்கும் நிறைய கஷ்டங்களை கடந்து வந்தாச்சு மேஷம் பாருங்க முதல்ல அந்த ராசி அதிபதி சனியை தொட்டாரு சனி கூட இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள் இருந்தது இரண்டு மாதங்களுக்கு முன்பு போன மாதங்கள் எல்லாமே ராகு கூட செவ்வாய் இருக்கும்போது இன்னுமே தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருந்தது எல்லாம் தாண்டி உங்க ராசி அதிபதி உங்க ராசிக்குள்ள வந்து பலம் அடைகிறாரு எந்த காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ எப்படி செய்யணும்னு நினைக்கிறீ நினைக்கிறீங்களோ அதற்குண்டான வேகம் அதற்குண்டான வேகம் அதுக்கு உண்டான முயற்சி அதுக்குண்டான செயல் எல்லாமே பர்ஃபெக்டா கிளியரா நடக்கும் அதுல மாற்றம் இல்லை அப்படி ஒரு தன்னம்பிக்கையை தைரியத்தை உடல் வளத்தை இந்த செவ்வாய் உங்களுக்கு கொடுத்தே தீர்வாரு என்ன இந்த காலகட்டம் ராசிக்குள்ள செவ்வாய் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் நம்மளுக்குள்ள அப்படியே ஒரு முறுக்கீடுன மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும் இந்த ரச்சகன் படத்துல நரம்பெல்லாம் மேலே அந்த மாதிரி முறுக்கீடுன மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும் ஸோ அது என்ன பண்ணுது அப்படின்னா அதிகப்படியான ஆக்ரோஷத்தை கொடுத்தது கொஞ்சம் அவசரத்தை கொடுத்துருது அவசரப்போக்கு கொடுத்துருது அப்போ செவ்வாய் ராசிக்குள்ள வந்துருச்சு அப்படின்னாவே கொஞ்சம் நிதானம் அவசரம் இல்லாமல் கொஞ்சம் நிதானமாக இருந்தாலே தொண்ணூறு சதவீதமான காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துருதுங்க அந்த தொண்ணூறு சதவீதமான காரியங்கள் சக்ஸஸ் ஆகணும்னா நிதானம் அவசரப்படக்கூடாது கூட இருக்கிறவங்க அது இதுன்னு சொல்லுவாங்க தூண்டி விடுவாங்க அது இதுன்னு அந்த அவசரமே ஆகாது இப்படி இருந்துட்டாலே போதுமானது அப்படி இருந்துட்டாலே போதுமானது அப்போ ராசிக்குள்ள செவ்வாய் வர்றது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சுப பலம் தான் தொந்தரவுகள் கிடையாது சகோதர வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் உறவுகளே முக்கம் முக்கியமாக சாதகமாக இருக்கும் உங்களை தேடி வந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் சங்கடங்கள் சவிர்ப்புகள் எல்லாத்துக்கும் ஒரு ரிசல்ட் கிடைக்கும் இது இப்படி போனால் அதை முடிக்கலாம் இப்படி பண்ணால் அதை ரெடி பண்ணலாம் இப்படி பண்ணால் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு கைட்லைன் நல்ல ஒரு விசால பார்வை கிடைக்கும் உடல் தொந்தரவுகள் தான் இருந்துட்டு இருந்து பெரியவங்களுக்கு அப்படின்னா அது ரெடி ஆகும் அதுக்குண்டான அத தன்னம்பிக்கை தைரியம் வந்துருங்க உள்ள உடம்பு சரி கிண்ணன் ஆயிரும் அந்த மனசு அப்படிங்குற ஸ்ட்ராங் ஆயிடும் அந்த பெரட்டலெல்லாம் எல்லாம் இருக்காது தெளிவா ஆயிடுவீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டியா அதே போல வைகாசி மாதம் முப்பதாம் தேதி பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த மாச கடைசியில் அந்த சுக்கர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ரகம் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி அது இந்த மாச கடைசி அப்படிங்கறதெல்லாம் அடுத்த மாசம் உண்டான விஷயங்களை பார்ப்போம் இதே மாத இறுதியில புதனுமே தன்னுடைய வீட்டுக்கு பெயர் சேர முதன ராசிக்கு முதன ராசில புதன் பலம் அடையக்கூடிய ஒரு சூழல் சோ இது எல்லாமே நடக்கும் மாச கடைசியில் நடக்கிறதா அடுத்த மாசம் அதாவது வைகாசிக்கு அடுத்து வரக்கூடிய மாதத்துல என்ன ஏது அப்படிங்கிறத விஷயங்களை பார்த்திருவோம் ரைட்டா அது போக கேது சனி ராகு ராகு உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார் கே கேது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ஆனால் குருவினுடைய பார்வை பெற்ற கேது இப்போ குரு பார்வை கேதுக்கு வந்தாச்சு அப்படிங்கும் போது அந்த கேதுவினுடைய ஆட்டம் சற்று குறையும் சற்று குறையும் அவ்வளவுதான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி இருந்து உங்கள் ராசியே பார்த்துட்டு இருக்கார் ஸோ தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு வகையில முன்னேற்றம் கொடுக்கத்தான் கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்கு ஆக மொத்தம் மேக்சிமம் ஒரு நல்ல ஒரு சூழல்ல இந்த மாதம் நீங்கள் வந்துடுவீங்க அப்படிங்கள எந்த மாற்றமும் இல்லை மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துட்டு வரணும் பிறந்த கிளம்பியனைக்கு